கடலூர் உழவர் சந்தை என்பது தமிழ்நாட்டிலே காய்கறிகள் அதிக விற்பனையாகும் சந்தை என்று பெயர் பெற்ற இடமாகும். இந்த சந்தையில் சுமார் 150க்கும் மேற்பட்ட விற்பனை வணிகர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இப்பகுதியில் உள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய சார்பில் செவ்வாய்க்கிழமை காலை விநாயகர், மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், முருகர், காத்தவராயன் ஆகியோருக்கு ஆடி மாதத்தினை முன்னிட்டு காலை மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, மாநகர திமுக செயலாளர் ராஜா, ஸ்ரீனிவாச பாரதி, காவலர் சரவணன் மற்றும் உழவர் சந்தை விவசாயிகள் மற்றும் விற்பனை விவசாயிகள் முன்னிலையில் அம்மனுக்கு கூழ் ஊற்றி நேர்த்திக்கடன் செய்தனர். பின்னர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா அவர்கள் தலைமையில் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் இரவு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பின்னர் பம்பை உடுக்கை ஓசையுடன் காத்தவராயன் சுவாமிகளுக்கு கும்பம் கொட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் பயபக்தியுடன் சுவாமி கும்பிட்டனர். சிலருக்கு அருள்வாக்கு வந்து வெகு ஆவேசத்துடன் நாகமுத்து மாரியம்மன் முன்னே அருள் வந்து ஆடினார்கள். பின்னர் கும்பம் கொட்டிய பிரசாதங்கள் அனைவருக்கும் விநியோகம் செய்யப்பட்டது.